ஹாய் மச்சான் மணி.
ஹாய் மச்சான் ஹேமன், என்ன எப்படி போகுது?
எனக்கு இப்ப எல்லாம் நல்லா தாண்டா மச்சான் போகுது.
என்ன மச்சான் ஹேமன், ரொம்ப சந்தோஷமா இருக்க? ஐட்டம் ஏதும் கொளிட்டோ?
என்னடா சாத்திரம் பார்த்த மாதிரி சொன்னா? நான் அண்டைக்கு உன்னிட்ட சொன்னது ஓகே ஆயிட்டு மச்சான்.
சொன்ன நீதான், யார் கேர்ள் என்று சொல்லலையா?
இப்ப சொல்ல நான் விரும்பல மணி. கழுத்துல தாலி கட்டி களத்துல போடும் வரைக்கும் அந்த விஷயம் கொஞ்சம் ரகசியமாக தான் இருக்கும். ஏனெண்டா அவள்கிட்ட ப்ராமிஸ் கொடுத்துட்டேன்டா, யார்கிட்டையும் இப்போதைக்கு அவுட் ஆக மாட்டேன்ட்டு.
ஐட்டம் எப்படி?
என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லை அம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ, அவள் வான் மேகம் காணாத பால் நிலா, இந்த பூலோகம் பாராத தேன் நிலா. என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை, அந்தி மஞ்சள் நிறத்தவளை என் நெஞ்சில் நிலைத்தவளை, நான் என்னென்று சொல்வேனோ அதை எப்படி சொல்வேனோ.
அத வாயால சொல்லேலா மணி. கொழுத்து போன பாய்லர் கோழி மாதிரி நமிதாட சேப்பிரிப்பாள். அந்த குரல் இருக்கி அத வாயால சொல்லேலாடா மச்சான். அது சரி, உண்ட விஷயம் என்ன மாதிரிடா?
நாங்க என்ன சீப்பான ஆட்களா? எனக்கும் ஒன்று சிக்கிரிக்கு மச்சான். ஆனா எந்த மனம் மலைக்கு போறதும் மடுவுக்கு போறதுமா பெரிய பயங்கர தடுமாற்றமா இருக்கிறா மச்சான்.
அது அப்படித்தான்டா, சொந்தமா கையில புட்டுக்கும் வரைக்கும் பிரைவேட் பஸ் மாதிரி தான். அது சரி, ஐட்டம் எப்படி?
அவ கண்ண பார்த்தா, அவ கன்னம் பார்த்தா, அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, அவ கன்னம் பார்த்தா ஐயோ அம்மா. டிங்கின்னா, டிகு டிகு டிங்கின்னா, டிங்கின்னா, டிகு டிகு டிங்கின்னா. அவ உதட்ட சுழிச்சா ஐயோ அம்மா, அவ சினுங்கி சிரிச்சா ஐயோ அம்மா. டிங்கின்னா, டிகு டிகு டிங்கின்னா, டிங்கின்னா, டிகு டிகு டிங்கின்னா. அவ குதிக்கும் ஜடதா ஐயோ அம்மா, அவ கலக்கும் நடரா ஐயோ அம்மா. கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா.
ஹேமன், நான் ஒரு பெருமைக்கு சொல்லல, அப்படியான ஒரு அழகான ஒருத்தி கிடைப்பாள் என்று நான் கனவிலே நினைக்கலடா. கொத்துக்குள்ள இருந்த மாம்பழம் தான்டா மச்சான். அவளோட கூந்தலை பார்த்தா எனக்கு தலையணை செலவு வராது போல.
யாருன்னு சொல்லலாம் தானே மணி?
இல்ல ஹேமன், அவள் இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேணாம் என்று சொல்லியிருந்தாள். நேரம் வரக்குள்ள சொல்லுவேன் தானே ஹேமன்.
சரி மச்சான், நேரமாகுது. இன்றைக்கு ஐத்தட்டு சந்திக்கணும். வாரண்டா போய்த்து.
நானும் தான்டா ஹேமன், இன்றைக்கு கட்டாயம் சந்திக்கணும் போல இருக்கு. சரி வா போவோம்.